mukesh ambani யின் மகன் akash ambani க்கும் ஸ்லோகா மேத்தாவுக்கும் வரும் மார்ச் ஒன்பதாம் தேதி மும்பையில் திருமணம் நடைபெறுகிறது. இந்த திருமணத்துக்கான அழைப்பிதழ் கொடுப்பதற்காக ஸ்டாலினை சந்தித்தார் ambani என்பது வெளியே சொல்லப்பட்டாலும் இந்த சந்திப்புக்கு அதையும் தாண்டிய ஒரு பின்னணி இருக்கிறது. இந்தியா முழுக்க உள்ள மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் மத்தியிலும் சரி மாநிலங்களிலும் சரி தேர்தல் வரும் சமயங்களில் தனிப்பட்ட முறையில் சர்வே ஒன்றை நடத்துவதையும் அந்த சர்வேயில் யார் ஆட்சியை பிடிப்பார்கள் என சொல்லப்படுகிறதோ அந்த கட்சியின் தலைவர்களை சந்தித்து பேசுவதையும் தேர்தல் நிதி கொடுப்பதையும் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இதை கார்ப்பரேட் மூளை என்று கூட சொல்லலாம். பிப்ரவரி பதினோராம் தேதி இரவு திமுக தலைவர் ஸ்டாலினை இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபரான mukesh ambani சந்தித்ததும் கூட அப்படித்தான் என்று சொல்கிறார்கள். கடந்த ஜனவரி மாதம் தொழிலதிபர் rathan tata வந்து ஸ்டாலினை சந்தித்தது நினைவில் இருக்கலாம். அந்த வரிசையில்தான் இப்போது mukesh ambani வந்திருக்கிறார். mukesh ambani யின் இந்த விசிட்டை பாஜக மிக உன்னிப்பாக கவனிக்கிறது. கடந்த சில மாதங்களாகவே திமுகவின் முக்கிய பிரமுகர்களை யாரெல்லாம் சந்திக்கிறார்கள், எதுவும் பணம் கைமாறுகிறதா என்பதை மத்திய அரசு கண்கொத்தி பாம்பாகவே கண்காணித்து வருகிறது. இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபர்கள் எல்லோருக்குமே ஆஃப் the ரெக்கார்டாக தமிழ்நாட்டு பக்கம் நீங்க போறதோ திமுகவுக்கு தேர்தல் நிதி கொடுக்கிறதோ தெரிஞ்சதுன்னா வருமான வரித்துறை அதிகாரிகள் உங்களை தேடி வருவாங்க, பாத்துக்கோங்க என மிரட்டல் போயிருக்கிறது. அதற்கு காரணம் கடந்த இரண்டு சட்டமன்ற தேர்தல், ஒரு நாடாளுமன்ற தேர்தல் என மொத்தம் மூன்று தேர்தலில் திமுக தோல்வியைத்தான் சந்தித்து வருகிறது. கையில் இருக்கும் நிதி மொத்தமும் காலியாக இருக்கும் என்பதால் இந்த தேர்தலை சந்திக்க நிதி பற்றாக்குறை இருக்கும். அதனால் யாரும் திமுகவுக்கு தேர்தல் நிதி கொடுக்க விடாமல் தடுத்தால் அதன் வெற்றியை தடுக்கலாம் என bjp கணக்கு போடுகிறது. இந்த சூழலில் தான் mukesh ambani சென்னை வந்து ஸ்டாலினை சந்தித்திருக்கிறார். ambani தன் மகள் திருமண அழைப்பிதழை ஸ்டாலினுக்கு கொடுத்துள்ளார். அம்பானிக்கு நினைவு பரிசாக கலைஞர் எழுதிய தாய் காவியத்தின் ஆங்கில மொழியாக்க நூலை கொடுத்திருக்கிறார் ஸ்டாலின். இந்த சந்திப்பின் போது ஸ்டாலினுடன் mukesh ambani சில விஷயங்களை மனம் விட்டு பேசியிருக்கிறார். மத்தியில் அடுத்த ஆட்சி அமையும் போது உங்களது பங்களிப்பு அதிகம் இருக்கும். அதாவது திமுக நிச்சயம் ஒரு பவரான இடத்தில் இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அடுத்த பத்து வருடங்களுக்கு நீங்க தான் முதல்வர். இப்போதே என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் mukesh ambani. stalin சற்று கூச்சத்துடன் நன்றி சொல்லியிருக்கிறார். இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் ஸ்டாலின் வீட்டில் நினைவு கூர்ந்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் ஒரு முறை கனிமொழியை mukesh ambani சந்தித்தார். அப்போது நீங்க அரசியலுக்கு வருவீங்க, எம்பி ஆவீங்க என்று சொல்லியிருக்கிறார் முகேஷ். அதை கேட்டு கனிமொழியை அப்போது சிரித்தாராம். காரணம், கனிமொழிக்கு அரசியலுக்கு வருவது குறித்த ஐடியா எதுவும் இல்லாத நேரம் அது. அப்படி எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை முன்கூட்டியே கணிப்பவர் mukesh ambani. அடுத்த பத்து வருடங்களுக்கு தளபதி தான் முதல்வர் என சொல்லிட்டாரு, அவர் சொன்னா அது கரெக்டா தான் இருக்கும் என சொல்லி சந்தோஷப்பட்டிருக்கிறார்கள். ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி இதே சென்னை ஆழ்வார்பேட்டை வீட்டில்தான் தொழிலதிபர் rathan tata ஸ்டாலினை சந்தித்து பேசினார். கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு திமுக ஆட்சி காலத்தில்தான் தென் தமிழகத்தில் டாடாவுக்கு டைட்டானியம் ஆலை அமைக்க அனுமதி கொடுக்கப்பட்டது. அந்த ஆலைக்கு எதிராக விவி மினரல்ஸ் வைகுண்டராஜன் ஆதரவோடு அப்போது பல அமைப்புகள் போராட்டம் நடத்திய நிலையில் ஆலை அமைக்க ஆதரவு தெரிவித்து திமுகவும் பேரணிகளை நடத்தியது. இப்படி கலைஞர் காலத்திலேயே திமுகவுக்கு நெருக்கமான டாட்டாவும் ஸ்டாலினை வந்து சந்தித்துவிட்டு போனார். ஜனவரியில் tata, பிப்ரவரியில் ambani என்று ஸ்டாலினை தேடி வந்து தொழிலதிபர்கள் சந்தித்து செல்வதை அடுத்து வருமான வரித்துறை அதிகாரிகளையும் ஐபி அதிகாரிகளையும் அலர்ட் செய்திருக்கிறது மத்திய அரசு. rathan tata, mukesh ambani தரப்பிலிருந்து திமுகவுக்கு எதுவும் நிதி கைமாறுகிறதா என்பதை தீவிரமாக கண்காணிக்க சொல்லி அவர்களுக்கு உத்தரவு போயிருக்கிறது. அவர்களும் கண்காணிக்க தொடங்கிவிட்டார்கள்.
Minnambalam Youtube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.